வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டு நாட்கள் விடுமுறைக்கு பின் மீண்டும் இன்று கூடுகிறது நாடாளுமன்றம். நீட் விவகாரத்தை வலியுறுத்தி இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் நடத்த முடிவு. இளநிலை நீட் தேர்வை ஆன்லைன் மூலம் நடத்த பரிசீலனை செய்து வருவதாக தகவல். நீட் தேர்வில் பல்வேறு முறைகேடு நடைபெற்றதாக புகார் எழுந்த நிலையில் மத்திய அரசு திட்டம். புதிய குற்றவியல் திருத்தச் சட்டம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அமலாகிறது. அதிமுக பாமகவுக்கு திமுக தான் எதிரி. அதிமுக தொண்டர்கள் பாமகவிற்கு வாக்களிக்க வேண்டும். விக்கிரவாண்டி தோரவை பகுதியில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம். டாஸ்மாக் மதுபானம் குறித்து அமைச்சர் துரைமுருகன் கூறியது உண்மைதான். டாஸ்மாக் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை எனவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கருத்து. திருவண்ணாமலையில் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேடு. மூன்று வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உட்பட இருபத்தி நான்கு பேர் மீது வழக்கு பதிவு. தஞ்சை மாவட்டத்தில் நான்கு இடங்களில் நடைபெற்ற என் ஐ ஏ சோதனை. இருவரை கைது செய்து அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை. நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் பெய்து வரும் தொடர் மழையால் மண் சரிவு. பொதுமக்கள் யாரும் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்ப்பு. குஜராத் மாநிலம் சூரத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு. பிரதான சாலைகளை சூழ்ந்த மழைநீரால் வாகன ஓட்டிகள் அவதி. மலையாள திரைப்பட நடிகர் சங்க தலைவராக மோகன்லால் மூன்றாவது முறையாக போட்டியின்றி தேர்வு. செயற்குழு கூட்டத்தில் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக ரவீந்திர ஜடேஜா அறிவிப்பு. மிகச்சிறந்த ஆல்ரவுண்டராக செயல்பட்டுள்ளார் என பிரதமர் மோடி பாராட்டு. டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் அணிக்கு நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் பரிசுத் தொகை. பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷா அறிவிப்பு. விம்பிள்டன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடர் லண்டனில் இன்று தொடங்குகிறது. ஜூலை பதினான்காம் தேதி வரை பல்வேறு பிரிவுகளில் போட்டி. இனி விரிவான செய்திகள். இரண்டு நாட்கள் விடுமுறைக்கு பின் மீண்டும் இன்று நாடாளுமன்றம் கூடவுள்ள நிலையில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர். நீட் முறைகேடு, அக்னிபாத் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களை வலியுறுத்தி இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டதால் இரு அவையும் முடங்கியது. இந்நிலையில் இன்று இதே விவகாரங்களை எழுப்ப இந்தியா கூட்டணி எம்பிக்கள் திட்டமிட்டுள்ளனர். அவை தொடங்குவதற்கு முன்பாக நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தவும் முடிவெடுத்துள்ளனர். இளநிலை நீட் தேர்வை அடுத்த ஆண்டு முதல் ஆன்லைனில் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நீட் முறைகேடு விவகாரம் பூதாகரமான நிலையில் தேர்வு நடைமுறைகள் மற்றும் தரவு பாதுகாப்பு நெறிமுறைகளில் சீர்திருத்தங்களை பரிந்துரைக்கவும் தேசிய தேர்வு முகமையின் கட்டமைப்பு மற்றும் செயல்பாட்டை மதிப்பாய்வு செய்யவும் முன்னாள் இஸ்ரோ தலைவர் கே ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஏழு பேர் கொண்ட குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது. இதில் இளநிலை நீட் தேர்வை ஆன்லைன் மூலமாக நடத்துவது தொடர்பாக விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. கடந்த காலங்களில் நீட் தேர்வை ஆன்லைன் முறைக்கு மாற்றுவதற்கான பரிந்துரைகளுக்கு சுகாதாரத்துறை அமைச்சகம் எதிர்ப்பு தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. டாஸ்மாக் வரவு செலவு கணக்கில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்றும் டாஸ்மாக் மதுவின் தரம் குறித்து அமைச்சர் துரைமுருகன் கூறியது உண்மைதான் என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார்.
ஒரு பக்கம் டாஸ்மார்க் வந்து மக்களை குடிக்க அதி அடிமையாக்குது, இன்னொரு பக்கம் அடிமையானவங்க எனக்கு அந்த கிக்கு கிடைக்கல, எனக்கு அந்த எக்ஸ்பெக்டட் ஆல்கஹால் இன்டேக் அதில் இல்லை அப்படிங்கிறவங்க கஞ்சாவை நோக்கி போகிறாங்க. அதனால் துரைமுருகன் இதை நகைச்சுவாக சொல்லியிருந்தாலும் கூட அது உண்மை. இதற்கு காரணம் தமிழக அரசு தான் பொறுப்பு.
தொடர்ந்து பேசிய அவர், அரசு முறை பயணமாக அடிக்கடி வெளிநாடு செல்லும் முதல்வர் ஸ்டாலின் இதுவரை வெள்ளையறிக்கை தராதது ஏன் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் முதுகலை மற்றும் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் இந்த மாத இறுதிக்குள் நிரப்பப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறினார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஒட்டி அந்த தொகுதிக்கு உட்பட்ட கிராமங்களில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர் இந்த தகவலை வெளியிட்டார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான தேர்தல் அதிகாரியை மாற்ற வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், விக்கிரவாண்டி தொகுதியில் திமுகவினர் தேர்தல் விதிமீறல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் அங்கு விதிகளை மீறி அமைச்சர்கள் ஏராளமான கார்களை பயன்படுத்தி வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே துறவி பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அன்புமணி ராமதாஸ் அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் திமுக தான் எதிரி என்றும் அதிமுக தொண்டர்கள் பாமகவிற்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம் என அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரத்தில் நடந்த நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற அவர், முதல்வர் ஸ்டாலினின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்று கூறினார். கட்சி தொடங்கும் போதே பலர் முதலமைச்சர் கனவுடன் வருவதாக தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜயை திருமாவளவன் விமர்சனம் செய்துள்ளார்.
கட்சி தொடங்குகிற போதே முதலமைச்சர் கனவோடு பலரும் கட்சி தொடங்குகிறார்கள். ஆனால் திருமாவளவன் பொது வாழ்க்கைக்கு வந்தபோது சட்டமன்றத்துக்கு போவோம் என்று நான் பேசவில்லை, சிறைச்சாலைகளுக்கு செல்வோம் வாருங்கள் என்று சொன்னார்.
கட்டாய விருப்ப ஓய்வு பெற்ற மாஞ்சோலை தொழிலாளர்களின் ஓய்வு ஆணை ரத்து செய்யப்படும் என தொழிலாளர் நலத்துறை அறிவித்துள்ளது. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் மனநிலை பற்றி அறிந்து கொள்ள ஆட்சியர் உத்தரவின்படி பொதுமக்களுடன் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது விருப்பமே இல்லாமல்தான் விருப்ப ஓய்வு கடிதத்தை கொடுத்ததாக அப்பகுதி மக்கள் அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து கட்டாய ஓய்வு ஆணை ரத்து செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் சாரல் மழை காரணமாக மண் சரிவு ஏற்பட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்து வரும் நிலையில் ஜே எஸ் எஸ் மருத்துவக் கல்லூரி அருகே பெரிய அளவில் மண் சரிவு ஏற்பட்டது. அந்த நேரம் சாலையில் பொதுமக்கள் யாரும் செல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இதனிடையே தமிழகத்தில் அடுத்த ஆறு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்றும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலையாள திரைப்பட நடிகர் சங்கமான அம்மா அமைப்பின் தலைவராக நடிகர் மோகன்லால் மூன்றாவது முறையாக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். பொருளாளர் பதவிக்கு உன்னி முகுந்தன், பொதுச் செயலாளராக நடிகர் சித்திக் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதேபோல் செயற்குழு உறுப்பினர்களும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய அணி வீரர் ரவீந்திர ஜடேஜா தெரிவித்துள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பை வெற்றியை தொடர்ந்து கேப்டன் ரோஹித் சர்மா, விராட் கோலி இருவரும் ஓய்வை அறிவித்தனர். இவர்கள் வரிசையில் தற்போது ஆல்ரவுண்டர் ஜடேஜாவும் இந்த முடிவை அறிவித்துள்ளார். ஆனால் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் தொடர்ந்து விளையாட இருப்பதாகவும் ஜடேஜா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஜடேஜாவின் ஓய்வு குறித்து பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் ஆல்ரவுண்டராக மிக சிறப்பாக செயல்பட்டுள்ளதாக ஜடேஜாவை பிரதமர் மோடி பாராட்டியுள்ளார். இதனிடையே ஒருநாள் மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ரோஹித் சர்மா, கோலி இருவரும் தொடர்ந்து விளையாட வேண்டும் என்று முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் கௌதம் கம்பீர் வலியுறுத்தியுள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பை வெற்றியின் மூலம் நூற்றி நாற்பது கோடி இந்தியர்கள் பெருமை கொள்வதாகவும் அவர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் அணிக்கு பிசிசிஐ நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் பரிசுத் தொகை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷா, கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்படும் என்றும் இதனை அறிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் முழுவதும் இந்திய அணி அபாரமாக செயல்பட்டதாகவும் வீரர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் ஜெய்ஷா கூறியுள்ளார். இந்திய மகளிர் அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் ஃபாலோ ஆன் ஆன தென்னாப்பிரிக்கா நூற்று ஐந்து ரன்கள் பின்தங்கியுள்ளது. முதல் இன்னிங்ஸில் இந்தியா அறுநூற்று மூன்று ரன்கள் குவித்த நிலையில் தென்னாப்பிரிக்கா இருநூற்று அறுபத்து ஆறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி ஃபாலோ ஆன் ஆனது. இந்திய ஸ்பின்னர் ஸ்னே ராணா எட்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய தென்னாப்பிரிக்கா அணி இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று முப்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்துள்ளது. அந்த அணியில் சூன் லஸ் சதம் விளாசினார். கேப்டன் லாரா வோல்வோர்ட் தொன்னூற்று மூன்று ரன்களுடனும் மாரிசன் காப் பதினைந்து ரன்களுடனும் களத்தில் உள்ளனர். இந்தியாவை விட தென்னாப்பிரிக்கா நூற்று ஐந்து ரன்கள் பின்தங்கியுள்ள நிலையில் கடைசி நாள் ஆட்டம் இன்று நடக்கிறது. லண்டனில் ஜூலை பதினான்காம் தேதி வரை நடைபெறும் விம்பிள்டன் டென்னிஸ் தொடர் இன்று தொடங்குகிறது. ஆடவர் பிரிவில் ஜோகோவிச், அல்கராஸ், சின்னர் உள்ளிட்ட முன்னணி வீரர்களும், மகளிர் பிரிவில் இகா ஸ்வியாடெக், கோகோ காஃப், சபலன்கா உள்ளிட்டோரும் களம் காண்கின்றனர். இந்திய வீரர்கள் ரோஹன் போபண்ணா, சுமித் நாகல், ஸ்ரீராம் பாலாஜி, யுகி பாம்ப்ரி ஆகியோரும் இந்த தொடரில் பங்கேற்க உள்ளனர்.
அடுத்ததாக ஒருவரி செய்திகள். திருவண்ணாமலையில் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேடு செய்ததாக மூன்று வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உட்பட இருபத்தி நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் நான்கு இடங்களில் நடைபெற்ற என் ஐ ஏ சோதனையின் முடிவில் முஜிபுர் ரஹ்மான் மற்றும் அப்துல் ரஹ்மான் ஆகிய இருவரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். என் ஐ ஏ மூலம் கைது செய்யப்படுபவர்கள் விசாரணை கைதிகளாகவே இருப்பதாகவும் அவர்கள் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனைகள் பெற்றுத்தரப்படுவது இல்லை என்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சித் தலைவர் காதர் மொய்தீன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் கள்ளச்சாராய தடுப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் மதுவிலக்குத்துறை அதிகாரிகள் டாஸ்மாக் கடைகளில் விற்பனை செய்யப்படும் மது வகைகளை மட்டுமே வாங்கி அருந்த வேண்டும் என்று மது பிரியர்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். மாணவர்கள் நலன் கருதி வரும் கல்வியாண்டில் தமிழகத்தில் உள்ள அனைத்து கலை அறிவியல் கல்லூரிகளுக்கும் ஒரே நேரத்தில் செமஸ்டர் தேர்வுகள் நடத்தப்பட்டு முடிவுகள் வெளியிடப்படும் என கல்லூரி கல்வி இயக்குநர் கார்மேகம் அறிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி கனியாமூர் கலவர வழக்கு தொடர்பான விசாரணைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திராவிட மணி ஆஜரானார். அவரிடம் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். பாரம்பரிய போர்க்கலைகளை மீட்டெடுக்க தமிழக அரசு உதவும் என்று தெரிவித்த அமைச்சர் மனோ தங்கராஜ், கன்னியாகுமரியில் களரி ஆராய்ச்சி மையம் விரைவில் தொடங்கப்படும் என அறிவித்தார். பொதுமக்கள் நன்கொடையாக வழங்கிய தொகை பல கோடி ரூபாய் இருந்தும் சிதிலமடைந்த கோயில்களை சீரமைக்க தமிழக அரசு முன்வரவில்லை என ஓய்வு பெற்ற ஐ ஜி பொன்மாணிக்கவேல் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை சைதாப்பேட்டையில் வயிற்றுப்போக்கு காரணமாக சிறுவன் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து அந்த பகுதியில் இரண்டாவது நாளாக மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. தண்ணீரை நன்றாக காய்ச்சி குடிக்க வேண்டும், நீர்த்தேக்க தொட்டிகளை சுத்தம் செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. கொடைக்கானல் கும்புக்காடு பகுதியில் ஒற்றை கரடி உலா வருவதாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். அசம்பாவிதம் ஏதும் நிகழும் முன்பு கரடியை பிடிக்க வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளனர். சென்னையில் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் தெருநாய்களின் வளர்ச்சி கட்டுப்படுத்தப்பட்டு அதனால் ஏற்படும் பிரச்சினை முழுமையாக தீர்க்கப்படும் என்று மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரம் பாம்பன் கடற்பகுதியில் கட்டப்பட்டு வரும் புதிய பாலத்தின் கட்டுமான பணிகள் இந்த ஆண்டுக்குள் முடிக்கப்பட்டு ரயில் சேவை தொடங்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளனர். நாட்டின் முப்பதாவது ராணுவ தலைமை தளபதியாக ஜெனரல் உபேந்திர திவேதி பொறுப்பேற்றார். ஜெனரல் உபேந்திர திவேதி நாற்பது ஆண்டுகள் ஆயுதப்படைகளில் பணியாற்றிய அனுபவம் பெற்றவர். குஜராத் மாநிலத்தில் இடைவிடாத கனமழை பெய்து வரும் நிலையில் சூரத்தின் பல்வேறு பகுதிகளில் கடுமையான வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு மாநிலங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மழை பெய்யும் என்று, குறிப்பாக அருணாச்சலத்தில் மிக கனமழை பெய்யும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இரண்டு நாட்கள் விடுமுறைக்கு பின் மீண்டும் இன்று கூடுகிறது நாடாளுமன்றம். நீட் விவகாரத்தை வலியுறுத்தி இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் நடத்த முடிவு. இளநிலை நீட் தேர்வை ஆன்லைன் மூலம் நடத்த பரிசீலனை செய்து வருவதாக தகவல். நீட் தேர்வில் பல்வேறு முறைகேடு நடைபெற்றதாக புகார் எழுந்த நிலையில் மத்திய அரசு திட்டம்.
புதிய குற்றவியல் திருத்தச் சட்டம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அமலாகிறது. அதிமுக பாமகவுக்கு திமுக தான் எதிரி. அதிமுக தொண்டர்கள் பாமகவிற்கு வாக்களிக்க வேண்டும். விக்கிரவாண்டி தோரவை பகுதியில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம். டாஸ்மாக் மதுபானம் குறித்து அமைச்சர் துரைமுருகன் கூறியது உண்மைதான். டாஸ்மாக் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை எனவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கருத்து. திருவண்ணாமலையில் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேடு. மூன்று வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உட்பட இருபத்தி நான்கு பேர் மீது வழக்கு பதிவு. தஞ்சை மாவட்டத்தில் நான்கு இடங்களில் நடைபெற்ற என் ஐ ஏ சோதனை. இருவரை கைது செய்து அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை. நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் பெய்து வரும் தொடர் மழையால் மண் சரிவு. பொதுமக்கள் யாரும் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்ப்பு. குஜராத் மாநிலம் சூரத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு. பிரதான சாலைகளை சூழ்ந்த மழைநீரால் வாகன ஓட்டிகள் அவதி. மலையாள திரைப்பட நடிகர் சங்க தலைவராக மோகன்லால் மூன்றாவது முறையாக போட்டியின்றி தேர்வு. செயற்குழு கூட்டத்தில் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக ரவீந்திர ஜடேஜா அறிவிப்பு. மிகச்சிறந்த ஆல்ரவுண்டராக செயல்பட்டுள்ளார் என பிரதமர் மோடி பாராட்டு. டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் அணிக்கு நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் பரிசுத் தொகை. பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷா அறிவிப்பு. விம்பிள்டன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடர் லண்டனில் இன்று தொடங்குகிறது. ஜூலை பதினான்காம் தேதி வரை பல்வேறு பிரிவுகளில் போட்டி. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.